கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்து கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பிளாரன்ஸ் ஹவா்கேள். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. நம்மில் அநேகருக்கு பாடல்கள் பாடுவதென்றால் மிகவும் பிடிக்கும். கிறிஸ்துவின் பேரில் பற்று கொண்ட அநேக இறை அடியார்கள் இறைவனை புகழ்ந்து பல பாடல்களை இயற்றியுள்ளனர். தமிழ்நாட்டில் வேதநாயகம் சாஸ்திரியார், கிருஷ்ணம்பிள்ளை, சாமுவேல் ஐயர், மரியன் உபதேசியார் போன்றவர்களுடைய பாடல்களும் இன்றைய கிறிஸ்தவர்கள் அருட்கவிஞர்களின் பாடல்களும் மக்கள் மனதை ஆட்கொண்டு கிறிஸ்துவுக்கு நேராக தங்கள் வாழ்வை அமைத்து கொள்ள ஊக்கம் பெறச் செய்து நம்மை உற்சாகப்படுத்துகின்றது. சில சபைகளில் ஐரோப்பிய மொழியிலிருந்து மொழிபெயர்த்த பாடல்களை பாடுகின்றனர். சில நேரங்களில் அது ஆங்கிலமும் அல்லாமல் தமிழும் அல்லாமல் அவர்களுக்கே புரியாமல் பாடுவது கேட்பவர்கள் மனதை குழப்பமடைய செய்வதுடன் பக்தி நெறியிலிருந்து வழி தவறி வரக்கூடியதாக கூட அமைகிறது. ஒருவர் இவ்விதமாக கூறினார், கிறிஸ்தவனை பொய் சொல்ல வைக்க வேண்டுமானால் பாட்டு பாடச் சொல்லுங்கள், அவன் பொய்யாக பாட்டு பாடுவான் என்றார். திருச்சபை இந்நிலையிலிருந்து மாற வேண்டும். பிளாரன்ஸ் கிறிஸ்துவின் அன்பை தம்முடைய அனுபவத்தில் உணர்ந்து பல பாடல்களை இயற்றியவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தில் ஒரு பக்தியுள்ள குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே கிறிஸ்துவின் மேல் தணியாத தாகம் கொண்ட இவர் தன் சொந்த அனுபவங்களையும் திறமைகளையும் ஆண்டவர் நாம மகிமைக்கென்று பயன்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு வீட்டிற்கு விருந்துக்கு சென்றபோது அங்கே இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட காட்சி போல ஒரு படம் தொங்கவிடப்பட்டிருப்பதைக் கண்டார். அப்படத்தின் கீழே ஒரு கேள்வி, உனக்காக இதை செய்தேன், எனக்காக நீ என்ன செய்தாய்? இக்கேள்வியினால் மனமுடைந்தார். கிறிஸ்துவுக்காக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து நீர் தந்தீர் எனக்காய் உம் உயிர் இரத்தமும் என்ற பாடலை எழுதினார். அநேக மக்கள் கிறிஸ்துவுக்கு தங்களை அர்ப்பணிக்க ஏதுவாக அமைந்தது இந்த பாடல்.
அன்பானவர்களே, நீர் பாடும் பாட்டு உயிரோட்டம் உள்ளதாக அமைகின்றதா? தாவீது இப்படியாகச் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போற்றி பாடுவது என்றால் அதைவிட மேலான மகிழ்ச்சி வேறு ஒன்றும் இருக்க இயலாது. ஆனால் நாம் பாடுகிறவர் யார் தெரியுமா? அவர் ராஜாதி ராஜா. இந்த உலகத்துக்கு மாத்திரமல்ல, பரலோகத்திலும் அவர் ராஜாதி ராஜாவாக இருக்கின்றார். அவர் மனுக்குலத்தின் பாவங்களை கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்துவிட்ட தேவாட்டுக்குட்டியாக இருக்கிறார். அவரை புகழ்ந்து பாடுவதென்றால் அதைவிட இந்த உலகத்தில் வேறு என்ன நமக்கு பாக்கியம் உண்டாயிருக்க முடியும்? ஆகவே இயேசுவை நாம் புகழ்ந்து பாடுவது, அவரை மகிமைப்படுத்துவது மிக மிக இன்றியமையானதாக இருக்கிறது. பாடல்கள் அநேகர் எழுதுகிறார்கள். பாடல்கள் எழுதுவது என்பது அது கிறிஸ்துவின் மகிமைக்காக இருக்க வேண்டும். இன்று எழுதப்படுகிற பாடப்படுகிற அநேக பாடல்கள் நம்மில் உணர்வை கொண்டு வராமல் உணர்ச்சியை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. உணர்வுதான் நம்மை தெளிவடையச் செய்யும், நிதானத்தை கொடுக்கும், நிலையானதை நோக்கி நம்மை பயணிக்கச் செய்யும். உணர்ச்சிகள் என்பது அந்த நேரத்திற்கு மாத்திரமே நம் சிந்தையை சிதைத்து விடுகிறதாக இருக்கிறது. ஆகவே நாம் எழுதுகிற பாடல்கள், பாடுகிற பாடல்கள் உணர்வு பூர்வமாக இயேசு கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைக்கிறதாக இருக்க வேண்டும். மற்றவர்களை கிறிஸ்துவின் அண்டையில் சரியாக வழிநடத்துகிறதாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் பொய் சொல்லக்கூடாது. ஆனால் இந்த நாட்களில் கிறிஸ்துவுக்காக நாம் ஏறெடுக்கிற ஆராதனைகளில் நாம் பாடுகிற அநேக பாடல்கள் கிறிஸ்துவின் சமூகத்திலேயே அவருடைய பாதத்திலிருந்து பொய்யானவைகளாக நம் உதடுகள் உச்சரிக்கிறதாக இருக்கிறது. அன்பானவர்களே, நாம் பாடல்களை கவனித்து பாட வேண்டும். பாடுகிற பாடலின் அர்த்தம் விளங்கி பாட வேண்டும். போலியாக நாம் பாடல்களை பாடுவது கிறிஸ்துவுக்கு ஏற்புடையது கிடையாது. ஆம், பிசாசானவன் பொய்க்கு பொய்யும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கின்றான். நாம் கிறிஸ்துவின் சமூகத்திலேயே பொய்யாக பாடல்களை பாடுவோம் என்று சொன்னால் அது எவ்வளவு கிறிஸ்துவுக்கு நிந்தையும் அவமானமாயிருக்கும். அன்பானவர்களே, நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க கிறிஸ்து இயேசு அழைக்கின்றார். அதுவும் ஆராதனை என்றால் உண்மையாக அவரை ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நாம் அப்படியாக உண்மையான ஒரு ஆராதனை ஏறெடுக்க வேண்டுமென்றால் நம்முடைய ஆராதனையில் நாம் பாடுகின்ற பாடல்கள் அது விளக்கம் தெரிந்து கருத்தை புரிந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்வு பூர்வமாய் பாடுகிறதாய் இருக்க வேண்டும். அப்படி பாடும் பொழுது தேவ பிரசன்னத்தையும் தேவ மகிமையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு பதினாறு பதினேழு அதிகாரங்கள், ஆபகுக் மூன்றாம் அதிகாரம், ரெண்டு பேதுரு ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.